நண்பர்களே, இங்கே பாருங்கள், நம்ம ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா இந்த 3 கன்று வந்து மூலனூருக்கு எடுத்து கொடுத்துருக்கோங்க. கன்று நல்ல தெளிவான கன்று, ஜெர்சியில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு சென்னையில் மேரில் பார்த்தீங்கன்னா ஒரு 65 ரூபா 65 ரூபாய்க்கு போகுங்க இந்த ஜெர்சிங்க. ஹெச்எப் பார்த்தீங்கன்னா ஒரு 80 ரூபாய்க்கு தாராளமாக போகுங்க. நல்ல தெளிவான கன்று. இந்த மாதிரி கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு சீனாபுரத்தில் தெளிவாக கிடைக்குங்க. அதே இந்த கன்று பார்த்தீங்கன்னா வாழப்பாடிக்கு எடுத்திருக்குங்க, அண்ணனுக்கு தான் எடுத்திருக்கு. இங்கே பாருங்கள், தெளிவான கன்று, சூப்பர் கன்றுங்க. இந்த கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா 25,000 ரூபா அந்த ரேஞ்சில் எடுத்திருக்கு. இந்த ஃபஸ்ட்டு கன்று பார்த்தீங்கன்னா 25,500க்கு எடுத்திருக்குங்க. இந்த கன்றும் பார்த்தீங்கன்னா 25,500க்கு தான் எடுத்திருக்கு. ரெண்டு கன்றுங்களும் பார்த்தீங்கன்னா சொல்லி வச்ச மாதிரி சூப்பரான ப்ரீடில் இருக்குது. அதே இந்த மூலனூருக்கு எடுத்த கன்றுங்களாம் பார்த்தீங்கன்னா 19,000 ரூபா 20,000 ரூபாங்க, அவ்வளோதாங்க, அதுக்கு மேலே இல்லைங்க. தெளிவான கன்றுங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா தண்ணி தீவனத்துக்கு ஒரு பஞ்சமும் கிடையாது. நல்ல நல்ல வாய் கடிச்சான கிடையாதுங்க. இந்த மாதிரி கிடையாதுகளாக வேணும்னா நம்ம Sai Guru Maharaj YouTube channel தொடர்பு கொள்ளுங்க. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா எப்படிண்ணா கண்ணு இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
கண்ணு பிடிச்சிருக்குண்ணா.
ஆ சரிண்ணா.
நல்லா ஜாதி கண்ணா இருக்குதுண்ணா.
தெளிவான கண்ணா எடுத்துருக்கோம்.
தெளிவாக இருக்குது.
சரிங்கண்ணா. இந்த மாதிரி கண்ணுங்களாம் உங்களுக்கு வேணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க.